வணக்கம். கடவுள் மேல இருக்கிற நம்பிக்கைங்கிறது ஆளுக்காள் மாறுபடுது இல்லையா? சிலர் வெறும் சடங்குல நிக்கிறாங்க, சிலர் தத்துவம்னு போறாங்க. ஆனா உண்மையில பக்திங்கிறது என்ன? நாம கடவுளை பத்தி என்ன புரிஞ்சு வச்சிருக்கோங்கிறது எப்படி நம்ம பக்தியை தீர்மானிக்குது?
ம் கீதையில ஒன்பதாம் அத்தியாயத்துல வர சில ஸ்லோகங்கள் பதிமூணு பதினஞ்ச வச்சு இத கொஞ்சம் ஆழமா அலசலாம் வாங்க. கடவுளை அறிஞ்சுக்கிற அந்த பாதையில என்னென்ன நிலைகள் இருக்கு, அந்த உச்சத்தை தொட்டவங்களோட குணம் எப்படி இருக்கும், இதெல்லாம் பத்தி பார்க்கலாம்.
இதுல நாம முதல்ல புரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, அறிவும் பக்தியும் வேற வேற இல்ல.
ஓ, அப்படியா?
ஆமா, அது ஒன்னோட ஒண்ணு இணைஞ்சது. சொல்லப்போனா கடவுளை பத்தி நமக்கு எந்த அளவுக்கு அறிவு இருக்கோ அந்த அளவுக்கு தான் நம்ம பக்தியோட ஆழமும் இருக்கும். நம்ம மனப்பான்மை எல்லாமே அந்த அறிவை நம்பிதான் இருக்கு.
அப்போ கடவுளை புரிஞ்சுக்கிறதுலயும் பல ஸ்டேஜ் இருக்கா? எப்படி ஆரம்பிக்குது அது? முதல் நிலை என்ன? ம் முத நிலைங்கிறது சரி, கடவுள்னு ஒருத்தர் இருக்கார்னு ஏத்துக்கிறது. இந்த ஸ்டேஜ்ல கடவுளை ஒரு தனிப்பட்ட சக்தி மாதிரி பாப்பாங்க. ரொம்ப மரியாதையா கும்பிடுவாங்க, அவரோட சக்திய புகழ்வாங்க. ஆனா சில சமயம் என்ன ஆகும்னா, நம்ம கடவுள் தான் ஒசத்தி, மத்ததெல்லாம் கொஞ்சம் சரியில்லை அப்படின்னு ஒரு எண்ணம் இருக்கலாம்.
சரி சரி.
இது ஒரு ஆரம்ப புள்ளி மாதிரி. இதுக்கப்புறம் பார்வை எப்படி விரியும்? அடுத்த கட்டம்.
அடுத்த கட்டத்துல ஒரு முக்கியமான புரிதல் வரும். அதாவது ஒரே ஒரு கடவுள் தான் உண்மையில இருக்காருன்னு உணர்வாங்க.
ஓஹோ.
ஆமா, உலகத்துல எத்தனையோ பேர்ல எத்தனையோ உருவத்துல கூப்பிட்டாலும் எல்லாமே அந்த ஒருத்தரைத்தான் குறிக்குதுன்னு புரிஞ்சுக்குவாங்க. அந்த உண்மையான பரம்பொருளுக்கு பேரோ ஒரு குறிப்பிட்ட உருவமோ கிடையாதுங்கிறத அறிவாங்க.
ஹஹா. அதனால மத்தவங்க வேற வேற உருவத்துல கும்பிடும்போது அது தப்புன்னு நினைக்க மாட்டாங்க. அது அவங்க புரிதல் அளவுன்னு ஏத்துக்குவாங்க. இந்த உலகம் இவ்ளோ ஒழுங்கா இயங்கறதுக்கு காரணம் கடவுளோட பேரறிவுதான்னு, அவர்தான் இதுக்கு அறிவு காரணம், அதாவது இன்டெலிஜென்ட் காஸ் அப்படின்னு புரிஞ்சுக்குவாங்க.
அறிவு காரணம்னா பானை செய்யற குயவ மாதிரிங்களா?
ஆமா, சரியா சொன்னீங்க. பானைக்கு குயவன் போல இந்த பிரபஞ்ச இயக்கத்துக்கு கடவுளோட அறிவுதான் காரணம் அப்படிங்கிற பார்வை இது.
இது ஒரு பெரிய முன்னேற்றம். ஒரு குறிப்பிட்ட உருவத்துல இருந்து எல்லா உருவத்துக்கும் பின்னால இருக்கிற அந்த ஒன்ன பாக்குறது கேட்கவே ரொம்ப ஆழமா இருக்கு. அப்போ கடைசி நிலை, அந்த முழுமையான புரிதல், அது எப்படி இருக்கும்?
அந்த மூணாவது, அதாவது உச்சக்கட்ட நிலையில அவங்க எப்படி உணருவாங்கன்னா, கடவுளை தவிர வேற ஒண்ணுமே இல்லைன்னு அனுபவத்துல தெரிஞ்சுக்குவாங்க.
கடவுளை தவிர வேற ஒண்ணுமே இல்லையா?
ஆமா, கடவுள் வந்து இந்த உலகத்தோட அறிவு காரணம் மட்டும் இல்ல, இத உண்டாக்கின மூலப்பொருளும் மெட்டீரியல் காஸ் அவரேதான்னு உணர்வாங்க.
மூலப்பொருள் காரணமுமா? அது எப்படிங்க?
சிம்பிளா சொன்னா, பானை செய்யறதுக்கு களிமண் எப்படி மூலப்பொருளோ அதே மாதிரி இந்த பிரபஞ்சத்துல இருக்கிற சின்ன தூசி தொடங்கி எல்லாமே கடவுள்தான். கடவுள் இல்லாத ஒரு பொருள்னு எதுவுமே இல்ல.
இந்த புரிதல் வந்துட்டா நான் வேற, இந்த உலகம் வேற அப்படிங்கிற அந்த பிரிவினை எண்ணம் போயிடும்.
அழகப்பா.
ஆமா, எல்லாத்தையும் ஒன்னா பாப்பாங்க. அவங்க செய்யற ஒவ்வொரு சின்ன வேலையும் கூட கடவுளுக்கு செய்யற சேவையா மாறிடும்.
எல்லாமே கடவுள். அந்த பார்வை கிடைச்ச ஒருத்தரோட வாழ்க்கை எப்படி இருக்கும்? அவரை எப்படி நம்ம அடையாளம் கண்டுக்கிறது? அந்த கீதா ஸ்லோகங்கள் சொல்ற மாதிரி அவங்க எப்பவும் கடவுளை போற்றுகிறாங்கன்னா அது செயல்ல எப்படி வெளிப்படும்?
நல்ல கேள்வி கேட்டீங்க. அப்படிப்பட்ட ஒரு உயர்ந்த பக்தர்கிட்ட சில முக்கியமான குணங்கள் ரொம்ப இயல்பா இருக்கும். முதல்ல பாத்தீங்கன்னா அவங்க செய்யற வேலையில ஒரு அர்ப்பணிப்பு, ஒரு தீவிரம் இருக்கும்.
ஓஹோ.
எந்த வேலையா இருந்தாலும் சரி, அத கடவுள் கொடுத்த வாய்ப்பா நினைச்சு முழு மனசோட ரொம்ப சிறப்பா செய்யணும்னு முயற்சிப்பாங்க. இது வந்து மத்தவங்கள சந்தோஷப்படுத்தவோ இல்ல பேருக்காகவோ இல்ல, கடவுள் தான் ஒரே எஜமானருங்கிற உணர்வோட செய்வாங்க.
இது கிட்டத்தட்ட செய்யும் தொழிலே தெய்வம் மாதிரி இருக்கே.
ஆமா, ஓரளவுக்கு அப்படி சொல்லலாம். இதோட சேர்ந்ததுதான் அடுத்த குணமும், மன உறுதி.
மன உறுதியா?
ஆமா, ஒரு விஷயத்த செய்யணும்னு முடிவு பண்ணிட்டா அதுல ரொம்ப உறுதியா இருப்பாங்க. எவ்வளவு தடைகள் வந்தாலும் கஷ்டங்க வந்தாலும் அவங்க குறிக்கோள்ல இருந்து பின்வாங்க மாட்டாங்க. கீதையோட அந்த ஸ்லோகங்கள்லயும் இது சொல்லப்பட்டிருக்கு.
சரி, தீவிர உழைப்பு, மன உறுதி, வேற என்ன அடையாளங்கள் இருக்கு?
ரொம்ப ரொம்ப முக்கியமா எப்பவுமே ஒரு விதமான கடவுள் உணர்வோடே இருப்பாங்க.
எல்லா நேரமுமா?
ஆமா, நடக்கிறதெல்லாம் இறைவன் செயல். நம்மள சுத்தி இருக்கிற மனுஷங்க, மத்த உயிரினங்கள் எல்லாமே இறைவனோட வடிவம்தான். இந்த முழு பிரபஞ்சமே இறைவன் மயம் அப்படிங்கிற ஒரு உள் உணர்வு அவங்களுக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்கும்.
ம்.
இத வந்து அவங்க வெளியில பேசிட்டு இருக்கணும்னு அவசியம் இல்ல. ஒரு ஆபீஸ் மீட்டிங்ல இருந்தா கூட அங்க இருக்கிறவங்களும் இறை வடிவங்கள் தான் உள்ளக்குள்ள ஒரு பார்வை இருக்கும்.
இது ஒரு அகநிலை மாதிரி தெரியுது. இன்னும் ரெண்டு சொன்னீங்க.
ஆமா, அடுத்தது வந்து முழுமையான சரணாகதி. எந்த ஒரு பலனையும் எதிர்பார்க்காம சுத்தமான அன்புனால மட்டும் கடவுள்கிட்ட தங்களை முழுசா ஒப்படைச்சிருவாங்க. நான் செய்யறேங்கிற அந்த எண்ணமே இருக்காது.
சரி, கடைசி அடையாளம்.
கடைசி அடையாளம் ஆழ்ந்த அமைதி. தங்களுக்குள்ளேயும் சரி மத்தவங்க கிட்டயும் சரி ரொம்ப அமைதியா இருப்பாங்க. ஏன்னா எல்லாம் இறைவன் சித்தம்னு உணர்றதுனால வெற்றி தோல்வியால பெருசா பாதிக்கப்பட மாட்டாங்க. செயலை செய்யறவனும் நான் இல்ல, அதோட பலனை அனுபவிக்கிறவனும் நான் இல்ல அப்படிங்கிற தெளிவு இருக்கும்.
ஆக உண்மையான பக்தின்னு சொல்றது வெறும் சடங்கு சம்பிரதாயம் இல்ல. அது ஒருத்தரோட பார்வை, செயல், மனநிலை எல்லாத்தையும் மாத்தக்கூடிய ஒரு ஆழமான அறிவு நிலைன்னு புரியுது. இது கேட்கவே ஒரு நிறைவான அனுபவம் மாதிரி தோணுது.
ரொம்ப சரியா சொன்னீங்க. அறிவோட ஆழம் அதிகமாக அதிகமாக பக்தியோட தன்மையும் தானா மாறிடும் பாருங்க.
கடவுளை ஏதோ ஒரு தனிப்பட்ட சக்தியா பாக்குறதுல இருந்து அவரே தான் எல்லாம்ங்கிற நிலைக்கு நம்ம புரிதல் வளரும்போது பக்திங்கிறது எந்த எதிர்பார்ப்பும் இல்லாததாவும் நம்ம வாழ்க்கையோட எல்லா பகுதியும் தழுவுனதாவும் மாறிடும்.
இதெல்லாம் கேட்கும்போது பக்திங்கிறது வெறும் உணர்ச்சி மட்டும் இல்ல, அது ஒரு தெளிவான பார்வை, ஒரு வாழ்க்கை முறைன்னே சொல்லலாம் போல. அந்த அறிவை நோக்கிய பயணம் கண்டிப்பா தொடரணும்.
நிச்சயமா, அது ஒரு தொடர்ச்சியான உள்முக பயணம்தான்.
நாம முடிக்கிறதுக்கு முன்னாடி நீங்க யோசிக்கிறதுக்கு ஒரு கேள்வி. ஒருவேளை இந்த கீதை சொல்ற மாதிரி எல்லாவற்றையும் எல்லாரையும் கடவுளாவே பார்க்கற அந்த மூணாவது நிலை பார்வை உங்களுக்கு வந்துட்டா, அது நீங்க தினமும் சந்திக்கிற மனுஷங்களோட பழகுற விதத்தையும் நீங்க செய்யற உங்க வேலைகளை அணுகிற விதத்தையும் எப்படி மாத்தணும் கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்களேன்.